Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம MahaPeriyava Mahimaiயில் "Didn't you see the light there" என்று ஒரு வெள்ளைக்காரர் தொண்டர்களை பார்த்து கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ பெரியவா ஓரிக்கையில் இருந்தபோது ஒரு வெள்ளைக்காரர் இந்தியாவிற்கு வந்தார். அவர் டெல்லியிலிருந்து மும்பை போவதற்கு பிளேனில் டிக்கெட் கேட்டார். கிடைக்கவில்லை. உடனே சென்னைக்கு செல்லும் விமானத்தை பிடித்தார். மீனம்பாக்கம் வந்து சேர்ந்தார். விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்ததும் எங்கே போவது என்று கேள்விக்குறி எழுந்தது. அங்கிருந்த டாக்ஸி டிரைவரிடம் இங்கு யாராவது ரிலீஜியஸ் லீடர், மதத் தலைவர் இருக்கிறாரா என்று கேட்டார். காஞ்சிபுரத்தில் சங்கராச்சாரிய சுவாமிகள் இருக்கிறார் என்று பதில் வந்தது. உடனே என்னை காஞ்சிபுரத்தில் கொண்டு போய் விடு என்று சொன்ன வெள்ளைக்காரர் காரிலேயே காஞ்சிபுரம் வந்துவிட்டார். ஸ்ரீ பெரியவாள் அந்த சமயம் ஓரிக்கை என்ற இடத்தில் ஒரு கீத்து கொட்டகையில் பிட்சை செய்துவிட்டு விச்ராந்தி பண்ணிக்கொண்டு இருந்தார். அங்கு வந்த வெளிநாட்டுக்காரர் ஸ்ரீ பெரியவாளை பார்க்க ரொம்பவும் ஆவலாய் இருந்தார். நாங்கள் அவரிடம் please wait for some time, Swamiji is taking rest என்று சொன்னோம். சிறிது நேரம் கழித்து பெரியவாள் எழுந்து ஆசமனம் செய்தார்கள். விபூதி தரித்து கொண்டார்கள். அவர் வந்துவிட்டாரா என்று பலமுறை கேட்டார்கள். அப்போது அவ்விடத்தில் நாகலட்சுமி என்ற பக்தையும் இன்னும் சில பெண்களும் தான் இருந்தார்கள். வேறு யாரும் இல்லை. நாங்கள் பெரியவாளிடம் நாகலட்சுமி வகையரா உட்கார்ந்திருக்கிறார்கள், வேறு புதியவர்கள் யாரும் இல்லை என்று சொன்னோம். பெரியவா மறுபடியும் அவர் வந்துவிட்டாரா என்று கேட்டார். ஒரு வெள்ளைக்காரர் வந்திருக்கிறார் என்று சொன்னோம். ஆமாம், அவரைத்தான் நான் கேட்டேன் என்று சொன்னார் பெரியவா. அந்த வெள்ளைக்காரரை பெரியவாளிடம் அழைத்து வந்தோம். அவருக்குத்தான் என்ன பக்தி, என்ன சந்தோஷம்! ரொம்பவும் பிரியமாகவும் அன்புடனும் பெரியவாளின் பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டார். அப்படி செய்யக்கூடாது என்று அவரிடம் சொல்வதற்காக நாங்கள் அவரை நெருங்கினோம். அப்போது பெரியவா அங்கேயே உட்காரட்டும், ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று ஜாடை காட்டி எங்களை தடுத்து விட்டார். வெள்ளைக்காரர் மிகவும் சாந்தமாகவும் ஆனந்தமாகவும் பெரியவாளின் முகத்தையே பார்த்து கொண்டு புலகாங்கிதமடைந்தார். ஏன் இவ்வளவு ஆனந்தப்படுகிறீர்கள் என்று அந்த வெள்ளைக்காரரை தொண்டர்கள் கேட்டார்கள். Didn't you see the light there? பெரியவாளின் முகத்தில் உள்ள பிரகாசத்தை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அந்த வெள்ளைக்காரர் கேட்டு தொடர்ந்து, is it the Shankaracharya referred by Paul Brunton? My God, my God என்று சொல்லி பேரானந்தப்பட்டார்.
ஸ்ரீ பெரியவா சுமார் 45 நிமிடங்கள் வெள்ளைக்காரருக்கு காட்சி கொடுத்தார். The purpose for which you came to India is over. Your goal is over. Get love என்று பெரியவா அவரிடம் சொல்லச் சொன்னார்கள். அவரிடம் நாங்களும் சொன்னோம். அந்த வெள்ளைக்காரரோ பெரியவாளின் தரிசனத்தில் மயங்கி போய்விட்டார். நான் சில தினங்கள் இங்கு இருக்கணும் என்று அனுமதி கேட்டார் பெரியவாளிடம். பெரியவாளோ அதெல்லாம் வேண்டாம், ஸ்டார்ட் இம்மீடியட்லி என்று சொல்லி ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுத்து அவரை அனுப்பிவிட்டார்கள். அவர் சென்ற பிறகு தொண்டர்களான நாங்கள் பெரியவாளை கேட்டோம். எங்கிருந்தோ வந்த வெள்ளைக்காரருக்கு அனுகிரகம் செய்கிறீர்கள். அவரும் பெரியவாளை பார்த்ததுமே கடவுளை பார்த்த மாதிரி ஆனந்தப்படுகிறார். ஆனால் பக்கத்தில் உள்ள எங்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லையே, அந்த ஞானம் வரவில்லையே என்று கேட்டோம். உடனே பெரியவா சொன்னார், நீங்கள் எல்லோரும் ஞானியாகிவிட்டால் எனக்கு யார் ஸ்நானம் பண்ணி வைப்பார்கள், யார் சாதம் போடுவார்கள்? ஆகவே உங்களுக்கு இப்போது எதுவும் தெரிய வேண்டாம் என்று புன்னகையுடன் சொன்னார்கள். பல ஜென்மங்களில் புண்ணியம் செய்து இருந்தால்தான் நம்மால் பெரியவாளை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். எங்கிருந்தோ வந்த வெளிநாட்டார் செய்த புண்ணியத்தில் 1000ல் ஒரு பங்கு கூட நாம் செய்யவில்லை என்று அணுக்க தொண்டர்களான நாங்கள் இந்த நிகழ்வை பற்றி ஆதங்கப்பட்டு பேசிக்கொண்டோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், MahaPeriyava Mahimai, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.